தூங்குடாடா.
மாமா புடி மாமா. ஐயோ மாமா, என்ன மாமா அதா போட காட்டிங்கிறா?
ஏய் ஏய் டேய் டேய் உடவியா?
இதுதான் மடிசார்னு சொல்லுவார்கள்.
மடிச்சாரா?
ஆ
நீ பேச கூட பொம்பளை பேச்சான் பேசுற இப்படி.
டேய் ஏய் படுவாய் பையலே.
ஆமா, அந்த ஆள் விட்டு நான் போற காட்டிங்கண்ணா.
ஏய் ஏய்
புடவை இல்லை, அது அது வேற.
ஆ என்ன வேற? நீனா பாஞ்சாலுமே தூக்கி பிடிச்சி நின்னுங்க.
டேய் டேய் உதவி செய்ய போனாய மத்த உபத்திரம் செய்கிறான்
ஏய்
நான் என்ன செய்வது தலைவா?
குடிகாரன்.
மாமா,
ஏய்
பாப்பா எழுந்திருப்பா,
அவன் அவன் நான் யாருன்னு தெரியாது பேசுறான்.
ஏய்
உக்கால. ஏய்
பாப்பா எழுந்திருப்பா.
ஒரே டேய்
என்னடா என்னத்துக்கு ஆட்டிங்கிறா?
ஏய் என்னது இது?
அது என்னன்னு எனக்கு தெரியாதா?
என்னது அது?
அது தயிர் கடிக்கிற மத்து,
டேய் மொத்தம்.
மத்திலப்பா அவருடைய கதாயுதம்.
ஆ பருப்பு கடிக்கிற மத்து, அது தண்ணி சாந்திர கவுரு.
டேய் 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 டேய்
இவன் முன்னாடி விளாச்சில் ஹோட்டலில் வேலை செய்கிற போல.
பை படுபாய் பயலே,
பாப்பா எழுந்திருப்பா, பாப்பா
அக்கால ஓய்
எழுந்திரா
எழுந்திருப்பா.
மாமா
வா எழு,
குடிகார பயலே.
மாமா மாமா அவன்
மெதுவா மெதுவா எழு. ஆ
ஏய்
கேளு.
மாமா நீ போ மாமா.
டேய்
சரி நீ கேளு.
ஏய் வா.
என்ன
ஆமா, என்னை உரிமையோடு வந்தாச்சே, உண்மையிலே நீ யார்?
சத்தியமாக நான் தானே அவன்.
ஐயோ ஐயோ, வந்ததுலேருந்து நான் தான் யமன், நான் தான் யமன் நீங்கிறான்.
டேய் என்னடா தலையில அடிச்சுக்கிறான்?
யமன் யாரா பார்த்துக்கிறீங்களா? நல்ல வடிவால் சொன்ன மாதிரி இருக்குது. நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடி.
ஏய்
நான் யமனை பார்த்துட்டே இல்லை.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டாம்?
இவன் தான் யமன்னா நான் எப்படி நம்ப முடியும்? குடிகாரனை ஏமாத்துறான்.
ஏய் சத்தியமாக நான் தானே.
உண்மையிலே யமனா? சத்தியமா யமனா?
ஆ ஏய் டேய் டேய் ஏய் டேய் படுபாய்.
அப்ப ஆதார் அட்டை காட்டு, ரேஷன் கார்டு இருக்குதா, ஓட்டு ஐடென்டி கார்டு இருக்குதா, இல்ல பேங்க் பாஸ்புக் இருக்குதா, இல்ல ஏடிஎம் கார்டு இருக்குதா, இல்ல ஏரி வேலை அட்டையாவது இருக்குதாடா?
டேய் டேய் மானிட பிறவிலே இப்பொழுது உரைத்தாயே, இது அனைத்தும் மானிட பிறவி உங்களுக்கு தான்.
ஆ அப்ப உங்களுக்கு ஆ வெத்து பாசுங்க பாலுப்பா.
நாங்கள் தேவர்கள், எனக்கு தேவை கிடையாது. ஏய்
நம்மளே மேலு ரேஷன் கடை ஏற்று மாதிரி கடை வச்சு அரிசி வாங்கி சாப்பிடலாம். அது சரிங்க வா.
என்ன
நீ புது அம்மனா பழைய அம்மனா?
ஈரோடு 14 லோகத்திற்கும் சூரிய பகவானுக்கு உசோதவி அம்மையாருக்கு பிரதமர் ஒரே ஒரு யமன்.
கிடையாது கிடையாது.
ஏய் ஏய் என்னுடைய மகனா
இந்த பயமங்கிறான் பாரு, அவன் எருமாட்டு மேல தான் வருவான். ஏறி உக்காந்தா போது ஒரு வாரம் அவன் வர்றதுக்கு இதே சாணி போட்டு தான் வரும். உன்னால ஒரு ஊத்து தான் ஏற்று போக முடியும். ஏன் புதிய அம்மனாவா?
எப்படி
லாரியில் வா கும்பலு கும்பலா ஆச்சும்போ, பஸ்ஸில் வா கண்ணா முன்னான்னு ஆச்சும்போ, சுனாமில் வா பினாமில் வா டெங்கு கோச்சில் வா ஆட்டாட்டாகல வா புலோட்டு வரா எருமாட்டு மூலம்.
குடியார கண்டிப்பா நீ நினைப்பது போல் உயிரை எடுப்பவன் நான் அல்ல.
ஆ ஆ
பூலோகத்திலே விதி முடிந்தவுடன் உயிரை கவர்ந்து செல்லவன் இந்த யம தர்ம.
ஆ ஆ சரி, யமலோகத்தில் நீ யாரு?
நான் ஒரு பெரிய அதிபதி.
ஒரு எம்எல்ஏ மாரி முன்னாடி 1000 பேர் இருக்கிறான்.
உண்மை எனது கடமையையோ
வேலை தொழில் விட்டு நீ ஏன் பூலோகத்துக்கு வர? என்ன கடமை? வெங்காய கடமை இருக்கிற ஆயெல்லாம் சட்டை போடுது.
வெங்காயம்.
கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான், கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான். எனக்கு அதிகமாகுது.
அதற்கு நான் என்ன செய்ய?
ஆனால் நான் சொல்ற மாதிரி செய். இந்த பூலோக மக்களை யமலோகம் நான் வர வைக்கிறேன்.
எப்படி எப்படி?
ஐடியா எங்கிட்ட இருக்குது. இந்த பூலோகத்திற்கு ஒயின் ஷாப்லாம் மூடிடு.
மூடிட்டு யமலோகத்தில் தந்துடு.
சரி.
காலைல 6 மணிலேருந்து எத்தனை பேர் பிளாக்கா வாங்க யமலோகம் வர நீ அங்கேயே அமுக்கு மீதி பேர் எட்டு ஓடி ஓடி போடு.
சரி, ஆடவருக்கு உரைத்து விட்டார், பெண்களுக்கு
இருக்குதே. ஒரு சவரம் வாங்கினா 2 சவரம் இலவச நூடு. ஏரி வேலைக்கு போனா இடத்துல யமலோகம் ஓடிடுறாங்க பாரு. நீ அங்கேயே அமுக்கு மீதி பேர் எட்டு ஓடி ஓடி போடு.
சரி, பெண்களுக்கு உரைத்து விட்டார், சிறிய குழந்தைகளுக்கு
இருக்குதே. ஒரு பேட் வாங்கினா 2 பால் இலவச சொல்லு, அவனுங்களும் வருவாங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது.
என்ன
பூலோகத்தில் ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத நடமாடுறாங்களே, அவங்கள எப்படி பிடிக்கிறது?
நீ ஒண்டிதான் பயன்ட்டோடு கேட்கற. அவங்களும் புடிது ஐடியா இருக்குது.
எப்படி?
இந்த கூத்தான்ற கோயில் வந்து நீ யமலோகத்தில் கட்டிட்டு யாரும் கை தட்டின்னு விழுப்புரம் போக மாட்டாங்க. யமலோகம் வருவாங்க, அங்கேயும் அம்மிங்கிற நீ அது.
அப்படியே செய்து விடுகிறேன். பிரபு, தண்டனை வழங்குங்கள்.
குடியார காண்டிவன் குடித்தாலும் காரியத்தில் சிந்தனையோடு சிந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
அதில்லப்பா, சிந்தித்து மூளைக்கு வேலை கொடுத்து.
நான் இது வச்சுங்கண்ணா மூளை வேலை போகுது.
அதல்லப்பா, உன் மூளை.
தகரம் பாரு, இவங்க கூட மூளை வேலை.
ஆமா, உள்ள போனோடனே கொடுத்துட்றான்.
பூலோகத்திலே குடிப்பது கும்மாளம் அடிப்பது இருந்து விட்டாய். இந்த வைவசுதா பட்டணத்தில் இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
அதோ வாத்தாய கொதிக்கும் கொப்பரையில் வாட்டி வதைகள்.
ஐயோ அதில் தள்ளாத.
ஏ
நான் சரக்கு நினச்சி குதிச்சுன்னா வேன்னு வரும். நீ டிங்கு பண்ணி வை, நான் வரேன். நான் ஏ ஆட்டாவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான், நானும் படியா நானும் அனுப்பி நானும் படியா நானும் அனுப்பி.
புறப்படு.
Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.